கண்ணூருடைய பிரதானமான காரணம் இன்றைக்கு பொறாமையாக இருக்குது. ஒரு ஆள்ட முன்னேற்றத்தை பார்த்து ஒருத்தருக்கு பொறுத்து கொண்டு இருக்கிறது கேளாது. இது மிகப்பெரிய ஒரு நோய். ஒருத்தருட முன்னேற்றத்தை பார்த்து எங்களுக்கு பொறுத்து கொள்ள இல்லாட்டி அன்பானவர்களே, ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு நல்ல விஷயத்தை பார்த்து பொறுத்து கொள்ள இல்லாட்டி இது மிகப்பெரிய ஒரு பயங்கரமான நோய். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய மஜ்லிஸ்ல ஒரு நாள் சொன்னாங்க, யத்லு அலைக்குமுல் ஆன ரஜுலும் மின் அஹ்லில் ஜன்னா. இப்போ ஒரு சொர்க்கவாசி இந்த வாயிலால வருவாருண்டாங்க. ஒரு சஹாபி வாராரு, ஒழு எடுத்துட்டு தாடியில இருந்து தண்ணி கொட்டி கொண்டிருக்குது. அவருடைய ஸ்லீப்பர் இடது பக்கம் வச்சு கொண்டு வாரார். ஒரு சஹாபி, அன்சாரியுடைய ஒரு சஹாபி வாரார். கண்ணியமானவர்களே, ரெண்டாவது நாள் அதே செய்தியை சொன்னாங்க, அதே வாயிலால அதே ஆள் வாராரு. மூணாவது ஆளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு சொர்க்கவாசி இப்ப கதவுள்ளுக்கால வருவார். அன்பானவர்களே, சஹாபாக்கள் எல்லாம் பாக்குறாங்க, திருப்பி அவரே வாரார். அன்பானவர்களே, அஅபது சஹாபா, சஹாபாக்கள்ல ஆக இபாதத்துல இருந்த ஒரு சஹாபி தான் அப்துல்லாஹி இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க சொல்றாங்க, நான் இந்த 3 நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் ஒரு சொர்க்கவாசி என்பது சொன்னதன் காரணமாக நான் என்ன தெரியுமா செஞ்சேன், இவரை பின் துயர்ந்து இவருடைய வீட்டுக்கு போனேன். இவருடைய வீட்டுக்கு போயிட்டு நான் இவர்கிட்ட சொன்னேன், எனக்கும் என் வாப்பாக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அதனால ஒரு 3 நாள் நான் உங்களோட வீட்டுல தங்கணும். இந்த சஹாபி சொல்றார், நான் இதை செய்யறதுக்குரிய பிரதானமான காரணம் என்ன தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாள் சொர்க்கவாசின்றாங்க, 3 நாளும் இவர் வாரதாக இருந்தா இவர்கிட்ட ஏதோ விசேஷமான ஒரு நல்ல அமல் அங்க இருக்கணும், அப்படி இல்லாட்டி இப்படி செய்யறதுக்கு இயலாது. அன்பானவர்களே, அவரும் என்ன செய்யறாரு என்று சொன்னால், நீங்க வீட்டுல தங்குங்கன்னு அனுமதி கொடுத்ததோட இந்த சஹாபி சொல்றார், நான் முழு இரவும் முண்டு வளன் முழு இரவும் எழும்பிருந்து இவர் ஏதாவது இரவுல நல்ல அமல் செய்யறாரான்னு நான் பார்த்து கொண்டிருந்தேன். அந்த சஹாபி சொல்றாரு, இவர் தூங்குறாரு தூங்குறாரு, எந்த அளவுக்குண்டா சுபஹுக்கு பாங்கு சொல்ல போகலதான் எழும்புறாரு. அவர்கிட்ட தஹஜ்ஜத்தும் இல்ல, ஆனா உண்டு அந்த தூக்கத்துல இருந்து அங்கிட்டு இங்கிட்டு பெறலும் போறது அல்லாஹ்வை நினைவு காட்டி அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொள்றார். அதை தவிர வேற ஒன்றும் இல்ல. ரெண்டாவது நாளும் பார்த்தேன், ஒன்றும் இல்ல, அவர் இரவு முழுதாக தூங்குறார். மூணாவது நாளும் பார்த்தேன், முழு இரவும் அப்படியே தூங்குறார். எனக்கு ஆச்சரியமாக போச்சு, இவர்கிட்ட என்ன அமல் இருக்குது, எனக்கிட்ட இல்லாத என்ன அமல் இவர்கிட்ட இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கிறது. கண்பானவர்களே, வரும் பொழுது மூணாவது நாள் வரப்போக்களை சொன்னாரு, நான் உங்களோட வீட்டுக்கு வந்த காரணம் என்ன தெரியுமா, எனக்கும் என் வாப்பாக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனால் நான் இங்க வந்த காரணம் என்னென்றால் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு விசேஷமான அமல் ஒன்று இருக்குது, அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாள் உங்களைய பார்த்து சொன்னாங்க ஒரு சொர்க்கவாசின்னு சொல்லி. அன்பானவர்களே, அந்த மனிதன் இந்த சஹாபியை பார்த்து சொன்னாரு, மா ஹுவ இல்லா ரஐத, நீங்க என்ன பாத்தீங்களோ அவ்வளவு தான் எனக்கு தெரியும், அதை விட எக்ஸ்ட்ரா ஒன்றும் எனக்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஆனால் அவர் தெரிந்த ஒரு விசேஷமான அமல சொன்னார். அவர் சொன்னாரு, ஏண்ட உள்ளத்துல ஒரு முஸ்லிம பத்தியும் ஒரு சொட்டு பொறாமை இல்ல, ஒரு முஸ்லிம பத்தியும் ஒரு சொட்டு பொறாமை இல்ல.
அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த நியமத்தை பார்த்து நான் ஒரு நாளும் பொறாமப்படுறது கிடையாது என்று சொல்லி அந்த சஹாபி சொல்றார். அன்பானவர்களே, அந்த சஹாபி ஒரு சொர்க்கவாசின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரதானமாக சொல்றதுக்கு காரணமே என்ன தெரியுமா? முஸ்லிம்களை பத்தி ஒரு சொட்டு யார பத்தி மனசுல பொறாமை இல்ல, அடுத்தவங்களோட நல்ல முறையில நடக்கக்கூடிய மனுஷன். இன்றைக்கு உலகத்துல சகோதரர்கள் இந்த பேரை வாங்குறதுக்கு தானே இது கஷ்டம். அடுத்தவங்களோட விஷயத்துல தலை போடாம, அடுத்தவங்களோட விஷயத்துல போடாம தலை போடாம வாழ்றதுக்கு தானே இது மிக கஷ்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அன ஸஈமுன் பிபைத்தின் ஃபீ ரபதில் ஜன்னதி, நான் ஒரு ஆளுக்கு சொர்க்கத்துல கீழ் பகுதியில வீடு ஒன்று எடுத்து கொடுக்க என்ன பொறுப்பு?